ஹாய் செல்லக்குட்டி, நம்ம இப்போ எங்கே போகிறோம்? தூத்துக்குடிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டு போகிறோம். மிதுன் கவர்மெண்ட் பஸ்ஸில் யார்கிட்ட சொல்லுதேன், அம்மா நீங்கள் டிக்கெட் எடுக்காண்டா, டிக்கெட் எடுத்த மாதிரி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிதுன் டிக்கெட் எடுத்த மாதிரி நடிச்சேனோ? நடிச்சு சொல்லல, டிக்கெட் எடு, இந்த எவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு கேட்டேன், காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறேன். நான் அப்படி சொல்ல மாட்டேன். டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டு ஏசி பஸ்ஸில் வந்து யாருக்கு ரெண்டு பேரும் வாமிட் பண்ணுவோம். மிதுசும் வாமிட் பண்ணுவேன், மிதுனும் வாமிட் பண்ணுவேன். ஆனால் நாங்கள் அதுக்குன்னு சொல்லி நாலு பஸ்ஸை விட்டுட்டு ஏசி பஸ்ஸில் தான் வருவான்னு சொல்லி அண்ணா ஒருத்தன் தண்ணி குடிச்சிட்டு இருக்கானே, அவன் அடம் பிடிச்சி ஏசி பஸ்ஸில் வந்துருக்கான். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம். எப்படியோ இன்னைக்கு தான் மிதுஸ் மிதுனும் தூத்துக்குடிக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இதுக்கு முன்ன சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படிதானம்மா?
உருட்டு.
உருட்டா?
நம்ம வாரத்துக்கு போவோமே.
உண்மைதான். வா வெள்ளை மாறி போட்டு கொடுத்துறாத, வாரத்தொருக்க போகாமே போனான்னு சொல்லிட்டு சொல்லுவானால லிமிட்டாக பேசுங்க. எதா இருந்தாலும் காமெடியாக இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது, ஓகேயா? இப்போ நாங்கள் இந்த பஸ் இறங்குத வர கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். எதுக்கு நான் அவன் வாமிட் பண்ணுதானா இவன் வாமிட் பண்ணுதானான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கணும். ரெண்டு பேர் வாமிட் பண்ணாட்டா நான் வாமிட் பண்ணுவேன் போல இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, கூட்டிட்டு போக மாட்டாங்களா? நடந்து போகணும். நடந்து வேணும். ஏசி பஸ்ஸில் யார் இறங்கி நடந்து போக சொல்றீங்க?
ஏசியை
ஆ, கேட்டு கேட்டு டிக்கெட் இல்லாமல் கவர்மெண்ட் பஸ்ஸில் கொண்டு போக மாட்டாங்களா? வெளியில் போய் நடந்து போகணுமா? சரி, ஓகே. 10 ரூபா தான் இருக்கு. இருந்தாலும் நாங்கள் டிக்கெட் எடுத்து, டிக்கெட் எடுக்கலைன்னு சொல்லாதீங்க, டிக்கெட் எடுத்துருக்கோம்.
போட்டு விட்டு வேற இல்லாம ஆக்கிட்டேன்னா.
ஐயோ, மிதுஸ் வந்து படுத்துட்டு போகிறதுக்கு சீட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்க. மிதுஸ் மிதுஸ் மிதுன் வந்து படுத்துட்டு போகிறதுக்கு சீட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்க. படுத்துட்டு போனா ஒருத்தர் யாராட்டா அக்ரிமெண்ட்ல சைன் போட்டோமா? போட்டோமா நம்ம?
ஆமா.
அதை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டுவிடலே. அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு நம்ம போட்டுவிடுவோம். இன்னும் ஒரு நாளும் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும். ஓகே, ஆ சரி, ஓகே.
அம்மா, எனக்கு மூஞ்சி வருத்தம்மா.
இல்லை இல்லை, அதில் அவன் வரும். ஆள் இல்லாட்ட நாங்கள் படுத்து போகலான்னு நினைச்சோம். வந்து காற்றுல பறத்துடலாம். நம்ம மூணு பேர் வெளியில வந்து போக வேண்டியதுதான். காற்றுல பறத்துட்டா என்ன? காற்றுல பறத்துட்டானா மூணு பேர் வெளியில தான். வெளியில அதோட சவுண்டு வெளியில விடுவாங்க. இல்லை 500 ரூபா ஃபைன். ஓ, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.